Good morning everyone. நான் ஃபஸ்ட்டு காலேஜில் ஜாயின் பண்ணது பிஎஸ்சி ஹார்டிகல்ச்சர் படித்தேன். நான் வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட். ஹார்டி ஜாயின் பண்ணும்போது எங்கள் வீட்டில் வந்து எஜுகேஷனல் லோன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. பட் டூ இயர்ஸாக அலைஞ்சோம், லோன் கிடைக்கல. பட் அந்த பேங்க்லேயே நான் இப்போ ஒரு ஆஃபீஸராக ஜாயின் பண்ண போகிறேன். காலேஜ் வந்து ஃபோர் இயர்ஸ் முடிஞ்சிச்சு. கடைசியாக கடைசி செம் வரும்போது என் ஃப்ரெண்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவள் தான் சொன்னா, ஏஎஃப்ஓன்னு ஒன்று இருக்குது, நம்மளோட சீனியர் வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணியிருக்காங்க, ஸோ நம்மளாலையும் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னது என் ஃப்ரெண்டு கோபிகா தான். அவ நான் இந்த அகாடமிக்கு வந்ததுக்கு காரணமும் அவங்க அவள் தான். நாங்கள் ஃபுல்லாக வந்து ப்ரிலிம்ஸ்லேருந்து இன்டர்வியூ வரைக்கும் ஃபுல்லாக படித்தோம் வந்தோம். பட் அவளால் கிளியர் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அவள் கிளியர் பண்ணிவிடுவா. என்னோடய பேரண்ட்ஸோட ஃபுல் சப்போர்ட் வந்து எனக்கு இருந்துச்சு. அண்ட் then எங்கள் அண்ணா வந்து என்னோட நேமே வந்து ஒரு ஆஃபீஸர் தான், ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அதே மாதிரி நான் கிளியர் பண்ணிட்டேன். எல்லாருக்குமே வந்து ஸ்ட்ரகிள் வந்து எப்படின்னா, ஒரு ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு வந்து இன்டர்வியூன்றதே ஒரு ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. ஏன்னா நான் இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து டேட் வந்து எனக்கு எலிஜிபிள் இல்லை. அதனால் வந்து நான் இன்டர்வியூக்கு எலிஜிபிளாக இல்லையானே தெரியாமல் நான் உள்ளே போனேன். உள்ளே போனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் you are not eligible அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஷிவரிங் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு டேட் ஓகே பண்ணி பண்ணிட்டாங்க. அண்ட் then நான் இங்கே வந்து நிற்கிறேன். என்னோடய ஃபேமிலி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்ல விரும்புகிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கிளியர் ஆகலை அப்படின்னாலும் எனக்கு வந்து பாசிட்டிவாக மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ எப்பயுமே வந்து உங்களோட சரௌண்டிங்ஸை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும். Thank you.
செல்வி பிரியதர்ஷினி அவர்களின் பெற்றோரை ஓரிரு வார்த்தைகள் பேசும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சுரேஷ் அகாடமின்றது நாங்கள் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குன்றதுக்கோசரம் அனுப்புறதே கொஞ்சம் பயமாக இருந்ததுங்க. பட் நானும் ஒரு ஒர்க்கிங் உமன் தான். பட் இருந்தாலும் எனக்கு பயமாகவே இருந்தது. இருந்தாலும் ரொம்ப நல்லா பண்ணி சீக்கிரமான ஒரு அச்சீவ்மெண்ட் கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வேலையில் வந்து ஒரு திருக்குறளை சொல்ல விரும்புகிறேன். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற அந்த திருக்குறளுக்கு இணங்க என் பிள்ளை வந்து எனக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் வாழ்த்து.
அனைவருக்கும் நன்றி.
SURESH IAS ACADEMY, வெற்றியின் முகவரி.